அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. சாரி ஃபார் the inconvenience, கொஞ்சம் லைவ் இஷ்யூ. ஓகேங்களா? டெக்னிக்கல் இஷ்யூன்றதுனால லைவ் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிருச்சு. லைவ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ரைட், கிளியர். ஓகேங்களா? சரி, ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம டைரெக்டாக டெஸ்ட்டுக்குள்ளே போயிடுவோம். ஓகேங்களா? சீவக சிந்தாமணியில் நெற்பயிர்கள் கதிர்விட்டு நிமிர்ந்து நிற்பது எதனுடன் ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முதல் கேள்விக்கு சரியான விடை என்ன? முதலாவது கேள்விக்கு சரியான விடை என்ன? சூப்பர். ஓகேங்களா? முதலாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? சீவக சிந்தாமணியில் நெற்பயிர்கள் கதிர்விட்டு நிமிர்ந்து நிற்பது எதனுடன் ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டா என்னது? செல்வம் பெற்ற பக்குவம் இல்லாதவர் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? Option B is the correct answer. B is the correct answer. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அழகீட்டு வாய்ப்பாடு தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அழகீட்டு வாய்ப்பாடு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த நேர் நேர் தேமா, நிறைநேர் புளிமா, நிறைநேரை கருவிலம், நேர்நிறை கூவிலம், அந்த கான்செப்டை என்ன பண்ணக்கூடாது? கடைசியில் இருக்கக்கூடிய ஏழாவது சீருக்கு அந்த மாதிரி நம்ம மற்ற இது பிரிச்சு பார்க்குற மாதிரி பிரிச்சு பார்க்க கூடாது. ஓகேங்களா? அந்த நாள் மலர் காசு பிறப்பு. ஓகேங்களா? நேர் நிறை. ஓகேங்களா? நேர்பு நிறைவு இப்படின்னு தான் பிரிக்கணும். ஓகேங்களா? மற்ற மாதிரி பிரிக்கிற மாதிரி நேர் நிறை நேர் நிறை அப்படின்னு பிரிச்சிடக்கூடாது. இல்ல கடைசியில் இருக்கக்கூடிய இரண்டும் எப்படி இருக்கணும்? நேர்பு நிறைவு அப்படின்னு இருக்கணும். நீங்க பிரிச்சிருக்கக்கூடிய வார்த்தை கடைசி வந்து நேரா இருந்துச்சுன்னா என்னது? நாள். நிறையா இருந்துச்சுன்னா மலர், நேர்புவா இருந்துச்சுன்னா காசு, நிறைபுவா இருந்துச்சுன்னா பிறப்பு. ஓகேங்களா? இதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நேர்பு நிறைவு, நேர் நிறை நான் கண்டுபிடிச்சிருவேன், நேர்பு நிறைவு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசியில் இருக்கக்கூடிய வார்த்தையை தூ இருக்கு இல்லையா, தூ பிரிச்சு பார்த்தோம்னா என்ன வருது? இத்து குட்டல் ஊன்னு வருது. அப்போ ஊன்னு வந்தா நேருக்கு பக்கத்துல ஊ வந்தா என்னது? நேர்பு. ஓகேங்களா? அதே மாதிரி நிறைவுக்கு நிறைக்கு பக்கத்துல ஒரு ஊ வந்துச்சுன்னா அதற்கு பேர் என்னது? நிறைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ரைட். இது ஒரே ஒரு கான்செப்ட் தான், இது மட்டும் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இரண்டாவதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா பிறப்பு அப்படின்றது சரியான விடை.
ரைட். மூன்றாவது பாருங்க, அப்பா சிறுவனாக இருந்தபோது என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அந்த பிராக்கெட்ல ஒரு வார்த்தை கொடுத்திருப்பாங்க இல்லையா, அதை ஞாபகம் வைத்துக் கொண்டுதான் நீங்க எழுதணும். ஓகேங்களா? தமிழில் அப்படின்றத வச்சுக்கிட்டு நம்ம அதற்கான ஆன்சரை கொடுக்கணும். ஓகேங்களா? மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? முகமது ஷெரீப் என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, மடிவில் கம்மியர்களோடும் மங்களமும் ஆயிரம் அடிகோடிட்டு சொல்லின் பொருள் என்ன, அதாவது எதிர்பொருள் என்னன்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? நான்காவது கேள்வி, மடிவுன்னு என்னது? சோம்பல். ஓகேங்களா? அதற்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப என்ன வரும்? சுறுசுறுப்பு அப்படின்றது சரியான விடை. ரைட். அடுத்து பாருங்க, ஐந்தாவது கேள்வி, ஆறாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்றது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு பாக்ஸ்ல கொடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு கம்பல்சரி, அது இம்பார்ட்டன்ட்டோ இம்பார்ட்டன்ட் இல்லையோ கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். ஏன்னா தமிழ் சம்பந்தப்பட்டது, தமிழ் ரிலேட்டடா இருக்கு, கேட்கலாம். ஓகேங்களா? ரைட். இதுக்கு நிறைய பேர் யூடியூப்ல நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய ஷார்ட்கட் சொல்லியிருப்பாங்க. மேக்சிமம் இதற்கான ஷார்ட்கட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கோயிலுக்கு சென்ற பாட்டியை யாராவது மறித்தால் கோயிலிலேயே மொட்டையடித்து தண்டித்து விடுவேன் அப்படின்ற ஒரு ஷார்ட்கட்டை வச்சுக்கினீங்கன்னா உங்களால எந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும். ஓகேங்களா? ரைட். சூப்பர். ஓகேங்களா? ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? Option B is the correct answer, Malaysia, Kuala Lumpur. Right. ஆறாவது கேள்விகள் பாருங்க, புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆறாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? ஆறாவது கேள்விக்கான சரியான விடைன்னா option B is the correct answer, Vallikannan அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, திருவள்ளுவரை உலக புலவர் என்று அழைத்தவர் யார்? ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? Right. G U Pope. G U Pope அப்படின்னா என்னன்னா ஜார்ஜ் இக்லோ போப் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? இதுல ஒவ்வொரு புக்லயும் ஒவ்வொரு விதமான பிறந்த நாடு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஒரு புக்ல பாத்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டில் உள்ள எட்வர்ட் தீவு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஒரு சில 11th 12th புத்தகத்துல இத்தாலின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டையும் நீங்க எது கொடுத்தாலும் ஆப்ஷன் போட்டாலும் கரெக்ட் தான். மேக்ஸிமம் 10த்துக்குள்ள என்ன ஆன்சர் கொடுத்திருக்காங்களோ அதை நீங்க ரெஃபர் பண்றது கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்மளுக்கான சிலபஸ் வந்து 10ஆம் வகுப்பு படிப்பு தரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம 10th வரைக்கும் இருக்கிறத வச்சு போட்டோம்னாவே நம்மளால அவங்க தப்பா கொடுத்தா கூட நம்மளால கீ சேலஞ்சு பண்ணி அதற்கான மார்க்கை ரெட்ரீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, எட்டாவது கேள்வி. பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள் என்ற ஐக்கு கவிதையின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எட்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option B is the correct answer. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கேள்வி. விருதப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்விக்கு என்ன பதில்? விருதப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். சூப்பர். ஒன்பதாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா சீவக சிந்தாமணி அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? சீவக சிந்தாமணி காப்பியத்தினுடைய தலைவர் யார்? ஓகேங்களா? கதைமாந்தர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சீவகன் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இந்த சீவக சிந்தாமணிக்கு வழங்கக்கூடிய வேறு வேறுகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காமநூல், மணநூல், முக்தி நூல் அப்படின்றதெல்லாம் சீவக சிந்தாமணிக்கு வழங்கக்கூடிய பல்வேறு பெயர்களில் ஒன்று. ஓகேங்களா? நம்ம புத்தகத்துல இந்த மூணு தான் கொடுத்திருப்பாங்க. இந்த மூன்று மட்டும் படித்தால் போதுமானது. ஓகேங்களா? ஏன் இந்த காமநூல், மணநூல், முக்தி நூல் இவ்வாறான பெயர்கள் எல்லாம் உண்டாச்சு அப்படின்னா சீவக சிந்தாமணியினுடைய காப்பியத்தினுடைய தலைவனான சீவகன் கதை ஆரம்பத்திலிருந்து கதை முடிவு வரை திருமண கோலத்திலேயே இருந்தான். ஓகேங்களா? அதனால என்ன சொல்லியிருப்பாங்க? மணநூல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். சீவக சிந்தாமணிக்கு இந்த காப்பியத்தில் எத்தனை மனைவிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மனைவிகள் இருந்தது. ஓகேங்களா? அதனால என்ன நூல் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா காமநூல் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. எப்பயுமே ஒரு வில்லன் இருக்கான்னா ஆரம்ப கட்டத்துல கெட்டவனா இருப்பான், கடைசியில திருந்துவான் இல்லைங்களா? அதே மாதிரிதான் ஹீரோவுக்கும். ஓகேங்களா? இவன் கொஞ்சம் கொஞ்சம் முரடனா இருக்குதுன்னா காமநூல், மணநூல், முக்தி நூல் பல்வேறு விதமான பெயர்கள் உண்டு அப்படின்றத தெளிவாக மனதில் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 10வது கேள்வி. நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் அமைச்சர்களாக இருந்த தமிழர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். ஓகேங்களா? கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன் அப்படின்றது சரியான விடை. ரைட். அடுத்து பாருங்க, 11வது கேள்வி. பூட்கையிலோன் யாக்கை போல என்ற பாடல் வரிகள் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்ன? அதாவது இன்டைரக்டா என்ன கேட்கறாங்க, இந்த பாடல் வரிக்கு என்ன பொருள், நீங்க என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது?
11வது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? 11வது கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா புட்கையிலோன் யாக்கை போல. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகேங்களா? ரைட். இதுக்கான சரியான விடை என்னன்னா குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதை பிண்டம். ஓகேங்களா? எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாம நம்ம படிச்சோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஓகேங்களா? ரைட். அதே கான்செப்ட் தான் இங்கேயும், புட்கையிலோன் யாக்கை போல. அடுத்து பாருங்க, திருக்குறள் போன்ற உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செயல்களை உலக இலக்கியத்திலே காண்பது அரிது. இந்த லெசன்ஸ்லயே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ்னா இதுதான். ஓகேங்களா? வேற எந்த கொஸ்டினும் இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. இந்த செனக்கா அப்படி சொல்லியிருப்பாங்க, அப்புறம் வந்து ஸ்டாய்க்வாதி இப்படி சொல்லியிருப்பாங்க, அது மாதிரி நிறைய வார்த்தைகள் கொடுத்திருப்பாங்க. இந்த லெசன்ஸ்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா திருக்குறள் சார்ந்து இருக்கிறதுனால இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ரைட். இதை பார்த்து வச்சுக்கோங்க. 12வது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா ஆல்பர்ட் ஸ்வைட்சர் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 13, 14, 15. நல்யானை கொக்கில்லி நாடு என குறிப்பிடப்படும் நாடு என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? சூப்பர். 13வது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா option C is the correct answer, Chola நாடு என்பது சரியான விடை. 14 பாருங்க, இந்திய தேசிய ராணுவம் 1944 ஆங்கிலேயர்களை வென்று இந்தியாவிற்குள் எந்த இடத்தில் மூவர்ண கொடியை ஏற்றியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 14வது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா மொய்ராங் என்பது சரியான விடை. ரைட். ரைட். அடுத்து பாருங்க, 15வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது குறுந்தொகை சார்ந்த ஒரு கேள்வி. 4 கூற்றுகளும் குறுந்தொகை ரிலேட்டடா தான் இருக்கு. அதுல குறுந்தொகை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
சூப்பர். ஓகேங்களா? 15வது கேள்விக்கு என்ன சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா option C is the correct answer. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 16, 17, 18 லாவோட்சுவின் கவிதைகளில் தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Nadiya Venkatesh. Super madam. ஓகேங்களா? 4 to 8 அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? 16வது கேள்விக்கு என்ன பதில்? லாவோட்சுவின் கவிதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ரைட். இதற்கான சரியான விடைனா சி மணி அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? பெரியாரின் கருத்துக்களின் சில கூறுகளை தமிழக அரசு நடைமுறைப்படுத்திய ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 1978 அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? இந்த பெரியார் பத்தி அண்ணாவை பத்தி எப்பயுமே ஒரு கொஸ்டின்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு இந்த மாதிரி கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா மேக்சிமம் எது மாதிரி கேட்பாங்க அப்படின்னா அவங்க நடத்தின இதழ்கள். ஓகேங்களா? அது மாதிரி கேட்கலாம். ஓகேங்களா? அந்த குடியரசு, விடுதலை, புரட்சி இந்த மாதிரி கேட்கலாம். அண்ணாவை பத்தி கேட்கணும்னா காஞ்சி இதழ் இந்த மாதிரி கேட்கலாம். ஓகேங்களா? ரைட். இந்த பெரியாரும் அண்ணாவும் இல்லாத ஒரு தமிழ் கொஸ்டின் பேப்பர் கிடையாது. தமிழ்ல கேட்கறாங்களோ இல்லையோ ஜிஎஸ் பார்ட்ல யூனிட் 8ல இருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 18வது கேள்வி, காய்முன் நிறை என வருவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? கலித்தலை அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, 19 மற்றும் 20 சு சமுத்திரத்தின் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சு சமுத்திரத்தின் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். சூப்பர். ஓகேங்களா? 19வது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option B is the correct answer. ஓகேங்களா? வேரில் பழுத்த பலாவும் அவருடைய இதுதான். ஓகேங்களா? ஆனா என்ன சரியான விடை அப்படின்னா குற்றம் பார்க்கல் அப்படின்றது சரியான விடை. 20வது பாருங்க, கீழ்கண்டவற்றை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த லெசன்ஸ்ல முன்னாடி ஒண்ணு சொல்ல இல்லையா, உலக இலக்கியத்திலேயே காண்பது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இல்லையா, அந்த திருக்குறள் சார்ந்த ஒரு கேள்வியும் இந்த மாதிரி கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இதை தாண்டி அந்த லெசன்ஸ்ல இருந்து கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணி எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா எடுக்க முடியாது. ஓகேங்களா? ரைட். 20வது கேள்விக்கு என்ன பதில்?
லத்தீன் புலவர், உளநூல் வல்லுநர், கிரேக்க தத்துவ ஞானி, சீன தத்துவ ஞானி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கம்பல்சரி இதை பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். ஏன்னா அயல்நாட்டு அறிஞர்கள் அப்படின்ற இதுலயும் நம்மளுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? அந்த ஜி போப் வீரமாமுனிவர் கேட்பது போல இதையும் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். சூப்பர். ஓகேங்களா? 20வது கேள்விக்கு கரெக்டா சொல்லியிருக்கீங்க. Option A is the correct answer. Right. அடுத்து பாருங்க, 21 மற்றும் 22 இரண்டையும் பாருங்க. யசோதர காவியம் எந்த மொழியில் இருந்து தமிழில் தழுவி எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மேஜரான நூல் எல்லாமே வேற ஒரு மொழியிலிருந்து தழுவி எழுதப்பட்டதுதான். இப்ப எடுத்துக்காட்டு கம்பராமாயணத்தை நம்ம எவ்வளவு பெருசா பேசுறோம், ஆனா அதுவும் என்னதான், வேற ஒரு மொழியிலிருந்து தழுவி எழுதப்பட்ட ஒரு தழுவல் வகையான நூல் தான். ஓகேங்களா? ரைட். யசோதர காவியம் எந்த மொழியிலிருந்து தமிழில் தழுவி எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? 21வது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option A is the correct answer. வடமொழி என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க 22, நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவை போன்ற தியாகிகள் முன்பு நாங்கள் மெழுகுவர்த்தி தான் என்ற கூற்றை கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? Option A is the correct answer, Abdul Kader அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க 23 மற்றும் 24 இரண்டையும் பாருங்க. கீழ்கண்ட தொடர்களை கவனி. இரண்டு தொடர்கள் கொடுத்திருக்காங்க, ஒன்னு கூற்று, இன்னொன்னு காரணம். ஓகேங்களா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கூற்றுல என்ன கொடுத்திருக்காங்க, பெரியார் சில மெய்யெழுத்துக்களை குறைப்பதன் வாயிலாக தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என கூறினார். காரணம், அதற்கான ஒரு காரணமும் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? தமிழ் மொழி கற்பதற்கும் தட்டச்சு செய்வதற்கும் கடினமாகும் அப்படின்ற ஒரு இதனால காரணமா கொடுத்திருக்காங்க.